நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு நீண்ட இடைவெளியின் பின்னர் சந்திக்கணும் நண்பர்களே. தவிர்க்க முடியாத காரணத்தினாலே காணொலியை இடைப்படுத்த முடியாமல் காணப்பட்டது. அந்த அடிப்படையிலே மீண்டும் சந்திக்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, மிக நீண்ட இடைவெளியின் பின்னர் மிக ஒரு முக்கியமான அரசியல் கொந்தளிப்போடு சந்திக்கின்றோம். அதாவது கிவுல் ஓயா குடியேற்றம் தொடர்பிலே நேற்றைய நாளிலே பாரிய ஒரு போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அதே அதே போல இன்றைய நாளிலே அதாவது எஃப்சிஐடி என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் நிதி விசாரணை பிரிவிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச அவர்கள் ஆஜராகியிருந்தார். நான்கு மணித்தியாலம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதாவது ஒரு வங்கி கணக்கினை பேணி, அதாவது மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த போது ஒரு வங்கி கணக்கினை மேலும் இருவரோடு பேணி அதிலே பணம் மோசடி செய்ததாக கருதப்பட்டு தான் அவர் இப்பொழுது விசாரணைகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் சிராந்தி ராஜபக்ச இந்த நாளிலே எஃப்சிஐடிக்கு முன்னிலையாகியிருந்தார். அதே போல மிக அண்மை காலங்களில் மிக அதிகமானவர்கள் மீது இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே போல நண்பர்களே, இன்னொரு விடயத்தையும் சொல்லியாக வேண்டும். மிக அண்மை காலங்களிலே பாதாள உலக குழுவினரோடு மிக நெருங்கிய தொடர்பினை பேணியவர்கள் என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே, அதற்கு பின்பு கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே அமைச்சர்களாக இருந்த பலர் மீதும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் இரு நேர்கோட்டு பாதைகளை அரசியல் வழியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று, ஒரு நேர்கோட்டு பாதை அவர்கள் முன்னெடுக்கின்ற அரசியல், மற்ற நேர்கோட்டு பாதை கடந்த காலங்களிலே இழைத்த குற்றங்களுக்கெல்லாம் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையிலே மிக விரிவாக பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இந்த முன்னைய நாட்களிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது கை வைக்க படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட போதும் மஹிந்த ராஜபக்ச மீது கை வைக்கப்படவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கம் மீது கை வைக்கப்பட்டது. அதாவது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது, அதாவது வெளிநாட்டு பயணம் தொடர்பிலே. அதே போல பின்னைய நாட்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக அவர் வழக்கிற்காக முன்னிலையாகினார். அவருக்கு பின்ன பிணை வழங்கப்பட்டது. இப்படியாக அந்த நீண்ட செய்தியாக போன போதும் இன்னும் நீதிமன்றம் உரிய தீர்ப்பினை வழங்கவில்லை. அது நீதிமன்றத்தினுடைய விளையாட்டு அல்லது விவகாரம். அதே போல இப்பொழுது எஃப்சிஐடிக்கு ஆஜராக இருக்கக்கூடிய சிராந்தி ராஜபக்ஷ அவர்கள் எதிர்வரும் காலங்களிலே கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விகள் பலருக்கும் இருக்கிறது. அதாவது சில வேளைகளிலே இந்த நிதி விசாரணை பிரிவு தொடர்பிலே அவர்கள் விசாரணை செய்து நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு நிகழ்ந்த விடயம்தான் இவருக்கும் நிகழும். சில வேளைகளிலே அவர் கைது செய்யப்படலாம், அல்லாவிட்டால் பெரும்பாலும் இந்த அரசாங்கம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் நோக்கில்தான் வேலைகளை செய்வதற்காக சில வேளைகளில் அவர்கள் முன்னெடுக்க முடியும் என்று சொன்ன நண்பர்களே, இன்றைய நாளில் நீங்க பார்த்திருக்கலாம் அரசியல் பரப்புல மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர் கைது செய்யப்படும் போதெல்லாம் நீங்கள் மிக தெளிவான அரசியலை அவர்கள் முன்னெடுப்பார்கள். அவருடைய ஆதரவாளர்களை வாகனங்களிலே கொண்டு முன் முன்னரே நிறுத்துவார்கள்.
நிறுத்தி கொண்டுதான் பிறகு மஹிந்த ராஜபக்ஷ, அதே போல சிராந்தி ராஜபக்ஷவாக இருக்கலாம், நாமல் ராஜபக்ஷவாக இருக்கலாம், அவர்கள் அவர்களை அந்த வாகனம் வரும் முதலே இவங்க வர வர முதலே நிறைய தொண்டர்களை அவர்களே இறக்குவார்கள். அங்கு யாரும் தொண்டர்கள் தேடி வர இல்லை, அவர்களுடைய வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து தொண்டர்களை அவர்கள் வாகனங்களில் கொண்டு வந்து இறக்குவார்கள். இது அவர்களுடைய நீண்ட கால அரசியலின் பாற்பட்ட அனுபவம். அவர்கள் செய்கின்ற அரசியலும் இதுதான். வாகனத்திலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்குவார்கள். இறக்கி கொண்டு பின்னர்கள் தான் பின்னர் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் அவர்கள் வருவார்கள். விசாரணை வரும்போது மிகவும் பெரும் நெருங்கிய ஒரு கூட்டம் போல இருக்கும். தொலைக்காட்சிகளிலே எல்லா செய்திகளை பார்க்கின்ற பொழுது இவர்கள் விசுவாசிகள் இப்படியெல்லாம் அலைமோதுகிறார்களே என்ற ஒரு ஒரு பிம்பத்தை காட்ட முடியும். இப்படித்தான் இவர்கள் இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது நீங்கள் பார்த்திருக்கலாம், முன்னரே மிக நேர்த்தியாக அகிலவிராஜ் காரியவசம், அதே போல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரவி கருணாநாயக்க போன்றவர்கள் எல்லாம் மிக திட்டமிட்ட வகையிலே ஆதரவாளர்களை திரட்டினார்கள். திரட்டி கொண்டுதான் அவர்கள் ரணிலை அந்த இடத்திற்கு அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்த போது ஊடகங்களிலே பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு பிரபலமான மக்கள் அலை இருக்கின்ற ஒரு காட்சியை அவர்கள் காட்டுவார்கள். இந்த அடிப்படையில் அவர்கள் அரசியல் முன்னெடுக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நான் சொன்னதைப் போல பெருமளவும் இந்த சிராந்தி ராஜபக்ச கைது செய்ய கைது செய்யப்படுவதை இந்த அரசாங்கம் தடு தடுப்பதற்கான முன்னெடுப்பார்கள். ஒருவேளை கைது செய்யப்பட்டால் கூட மிக விரைவிலே ரணிலுக்கு வழங்கப்பட்டதை போல பிணை வழங்கப்படக்கூடும். ஏனென்று சொன்னால் இந்த எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச தரப்பினை சார்ந்தவர்கள் எல்லாம் மிக தெளிவாக அரசியலை எவ்வாறு காய் நகர்த்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் சிலர் ஊகங்களை முன்வைக்கிறார்கள், மஹிந்த கை வைக்க மஹிந்த மீது கை வைப்பார்கள் என்று சொல்லி. மஹிந்த மீது இவர்கள் எதிர்பார்ப்பதைப் போல அவர்கள் இந்த அரசாங்கம் கை வைப்பது என்பது அது நடக்காத காரியம் போல் தான் தெரிகிறது. ஏனென்று சொன்ன நண்பர்களே, மஹிந்த மீது கை வைக்கும் போது ரணில் மீது கை வைத்த போதே ரணில் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஒரு சாதாரண குற்றச்சாட்டு. அதாவது சாதாரண குற்றச்சாட்டுன்னு சொல்றேன் என்று சொன்ன நண்பர்களே, இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய வரி ஏய்ப்பு, அதே போல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்த பொழுது ஒரு வெளிநாட்டு பயணத்துக்கு தான் ரணில் ரணில் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் ரணில் மீது மத்திய வங்கி பிணைமுறி தொடர்பிலோ இன்னொரு என்ன விடயங்கள் தொடர்பிலோ கைது அந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. சாதாரண வழக்கு, அதாவது அரச பணத்தை செலவழித்து நூற்றி அறுபது லட்சம் ரூபாய் செலவழித்து வெளிநாட்டுக்கு சென்ற விவகாரம் தான் ரணில் மீது போடப்பட்ட வழக்கு. அப்ப சாதாரண மக்கள் பார்க்கின்ற போது ரணில் மீது கை வச்சுட்டாங்கன்னு சொல்லி யோசிப்பாங்க ஒழிய, ஆனா வழக்கு என்னன்னு பார்க்க வேணும். அப்ப அதே போல சிராந்தி ராஜபக்ஷ மீது வைக்கப்பட்ட வழக்கு ஆஹ் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவாக இருந்த போது அவருடைய அந்த அனுசரணையிலே இரண்டு இவரோடு சேர்ந்து இருவரை சேர்ந்து ஒரு வங்கி கணக்கை செலுத்தி வங்கி கணக்கின் மூலம் பண ஏய்ப்பு இடம்பெற்றதுதான் குற்றச்சாட்டு. ஆனால் பண ஏய்ப்பு இடம்பெற்றதா இல்லையா என்பதை நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும். ஆனால் பலரும் எதிர்பார்ப்பதை போல இவர்கள் மீது கைது செய்வது என்பது இந்த அரசாங்கமோ அல்லாவிட்டால் நீதிமன்றமோ செய்யுமா என்பது கேள்விக்குரிய என்று சொன்னார். அவர்கள் இதை அடிப்படையாக கொண்டு மீண்டும் ஒரு ஒரு அலையை கட்டி எழுப்பதற்கான எத்தனைத்தை தான் எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. அதே போல் ஆனால் சில வேளைகளில் நண்பர்களே, ஜோன்சன் பெர்னாண்டோ மீது வழக்கு இருக்கிறது. அதே போல இன்னொரு அண்ணா பல சாதாரண நபர்கள் மீது வழக்கு இருக்கிறது. அவர்கள் சில வேளைகளிலே அவர்கள் மீது கை வைக்கப்படலாம். ஆனால் சிராந்தி மீது சிராந்தியை கைது செய்வார்களா என்று சொன்னால் அது ஒரு மிக பெரும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. கைது செய்தால் நான் சொல்வதை போல நான் இப்பொழுதே நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரணிலுக்கு இடம்பெற்றதை போல பிணை வழங்கும் படலம் தான் நிகழும். அல்லாவிட்டால் கைது செய்யப்பட்ட பிறகு உடனடியாக அவர் அதாவது போலீஸா போலீஸ் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு செல்வார், பிறகு பிணை வழங்கப்படும். இதுதான் இலங்கையுடைய அரசியல். எது எவ்வாறு இருந்தாலும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் நண்பர்களை பெருமளவிலே மாறுவதில்லை. சட்டம் எல்லாமே சாதாரண மக்களுக்கு என்பதுதான் உண்மையான விடயம். பார்ப்போம், எதிர்பார்ப்போம் என்ன விடயங்கள் நிகழும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.